ஒரு மினி நான் Mini idli சாப்பிட போறேன். மறக்காம வந்து சாப்பிடுங்க.
Guys, mini idli எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் தனியா, கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அஞ்சாறு மிளகு, ஒரு பத்து வெந்தயம், இது எல்லாத்தையும் வாணலில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து அரைச்சி வைக்கிற சாம்பார் தான். அது நான் இந்த மெத்தடில் வைக்க போகிறேன். ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் இது நல்லாயிருக்கும். நார்மல் இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், மினி இட்லிக்கு இன்னும் சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி ஒரு வாணலில் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். தனியாக வறுப்பட்டுச்சுன்னா நல்ல ஸ்மெல் வரும். அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் எப்படி வறுப்பட்டுருக்குன்னு. பார்க்கும்போதே தெரியும் ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு. இது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒன்று. ஈஸியாகவும் இருக்கும் சாம்பார் இது. ஆஸ் யூஷுவல் வைக்கிற மாதிரியே தான், கூட இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். அது வறுப்பட்டுடுச்சு. அதை எடுத்து வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகா, வர மிளகா போட்டு அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். வறுப்படலாம் நல்லா அரைக்க முடியாது, அதனால் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு கூடவே ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், கொஞ்சம் தக்காளி எல்லாமே மிக்சி ஜாரில் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கணும். கூட வந்து ஒரு அஞ்சாறு பத்தை தேங்காய் போட்டுக்கணும். அதில் அதையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கணும். இது வந்து தாளிக்க வெங்காயம் தக்காளி சாம்பார். இப்போ நான் தாளிக்கிறதுக்காக கடாய் வச்சுட்டேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்மெல். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது இன்னமும் நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமானது. இந்த மாதிரி தனியா மிளகாலாம் சேர்த்து வைக்கும்போது சாம்பாருக்கு நல்ல ஜீரண சக்தி நல்லாயிருக்கும் சாம்பாரும் சாப்பிட. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். சாம்பார் தாளிக்கிற மாதிரியே தான் இதுவும். இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதுக்கு பச்சை மிளகாவும் மிளகாத்தூளும் தேவையில்லை. ஏன்னா நம்ம தனியா மிளகாலாம் அரைச்சி ஊற்ற போகிறோம்ல, அந்த காரமே போதும். கொஞ்சம் மிளகா மஞ்சத்தூள் மண் சாரி மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெங்காயம் தக்காளி வேகட்டும்னு விட்டுடுங்க. அது நல்லா வெந்துடணும். சாம்பார் வெங்காயம் போட்டால் இதுக்கு இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட். சப்போஸ் இல்லாதவங்க சாதா வெங்காயமே போட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டும்னு விட்டுருங்க. கூட தேவையான அளவு உப்பு போட்டுடுறேன். இதுக்கு நாங்கள் வெறும் துவரம்பருப்பு மட்டும்தான் போட்டு வைப்போம்.
துவரம்பருப்பு தான் போடுவோம். ஒரு சிலர் பைத்தம்பருப்பும் கூட ஒரு புடி போடுவாங்க. ஆனால் நாங்கள் பைத்தம்பருப்பு போடுறதில்ல, அது கொஞ்சம் ஸ்வீட்டாகிடுது டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த சாம்பார் வைக்கும்போது வெறும் துவரம்பருப்பு போட்டு தான் வைப்பேன். நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும் டேஸ்ட். நைஸாக அரைச்சா ரொம்ப கொழ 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 கொழன்னு ஆகிடும், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் பருப்பு கடைஞ்சதை எடுத்து இதில் ஊற்றிடணும். ஒன்றா கலந்து விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் எடுத்து இதில் சேர்த்துக்கணும். நான் எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த அரைச்சதை எடுத்து தான் இந்த கொதிக்கிற இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொ இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். ஒன்றா கலந்து சேர்ந்து வரணும். நல்லா கொதிக்கிற நேரத்தில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க இந்த சாம்பாரில். சாம்பார் எதில் ஊற்ற போகிறீங்களோ அதில் கொத்தமல்லி கிள்ளி போட்டு ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சுக்கோங்க. இதுதான் எங்கள் மினி இட்லி பிளேட்டு. கொத்தாக இருக்கும், தனித்தனி பிளேட்டாக இல்லை, அப்படியே கொத்தாக எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது அந்த கொத்தமல்லி லெமன் வந்து புழிஞ்சு வச்சுக்கோங்க கிண்ணத்தில். எடுத்து கொச்சது போதும், ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஊற்றிக்க வேண்டியது தான். இப்படி தான் இருக்கும் மினி இட்லி. கொத்தில் ஊற்றிட்டு நாங்கள் ஆறட்டும்னு எடுத்துடுவேன். நெக்ஸ்ட்டு இந்த மினி இட்லி பிளேட்டை ரெடி பண்ணும்போது கப்பில் காரா பூந்தியும் கொஞ்சம் கேரட் துருவலும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மேலே நெய் போட்டு இட்லி போட்டு சாம்பார் போட்டு லைட்டாக காரா பூந்தி இல்லை காரா சேவ் காரா பூந்தி அதை போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் கைஸ். நீங்களும் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். மகிழ்ச்சி. நம்மளுக்கு பிடிச்ச வேலையை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செய்யும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். Thank you, bye.